எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் கோயம்புத்தூர் Metro city developers. இங்கே எங்களோட ஃபேமிலி சார்பாக, மெட்ரோ சிட்டி குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சார்பாகவும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்மளோட தலைவரோட கூலி மூவி வந்து நாங்கள் வந்து பார்க்க வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கி எங்களோட அலுவலகத்தை லீவ் விட்டுட்டு நம்மளோட தலைவரோட படத்துக்காக நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட குடும்பத்தோட வந்திருக்கோம். படம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இது வந்து ஒரு 100 பாஷாக்கு ஈக்குவல், அந்தளவுக்கு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான படம். எல்லாருமே வந்து ஸோ எல்லாருமே வந்து தீபாவளி பொங்கல் அப்படின்னா தான் ஒரு ஃபெஸ்டிவல்.
தலைவர் மீண்டும் மீண்டும் நூறாண்டு.
எங்களுக்கு வந்து தலைவரோட படம் வந்து எப்பயுமே ஃபெஸ்டிவல் தான். நாங்கள் எப்பயுமே எல்லா படத்துக்கும் தலைவரோட நாங்கள் எங்களோட ஃபேமிலியோட வந்து பார்ப்போம். ரொம்ப சந்தோஷம். சூப்பராக இருக்க படம், எல்லாருமே வந்து பார்க்கலாம்.
ஆனால் மற்ற ரஜினி படங்களுக்கும் இந்த படத்துக்கும் என்ன வித்தியாசம்?
எல்லா லோகேஷ் கனகராஜ் சூப்பராக பண்ணியிருக்காரு, எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு.
லோகேஷ் கனகராஜ் வந்து ஸ்பெஷலாக என்ன பண்ணி
அதாவது தலைவரை வேறு ஜானலில் காமிச்சிருக்காரு, எக்ஸலண்ட்டாக இருந்தது.
அந்த ஏஐ மோடு எல்லாம் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு
எல்லாம் ஆக்ஷன், வெரி எக்ஸலண்ட் ஆக்ஷன். அதாவது தலைவர் எந்த அளவுக்கு சிறப்பாக காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமிச்சிருக்காரு. படம் வந்து 100% வந்து 1000 C வந்து கண்டிப்பாக கிராஸ் பண்ணும்.
கடைசி 20 நிமிஷம் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது லாஸ்ட் ஒரு ஹாஃப் அன் 1 hour பார்த்தீங்கன்னா படம் எப்படி போச்சுன்னே தெரியல. நமக்கு டைம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, கிளைமேக்ஸ் வரும்போது தான் தெரியுது படம் சீக்கிரம் முடிய போகுதுன்றது. ஃபென்டாஸ்டிக்கான படம், எல்லாருமே கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப சந்தோஷம்.
Sir, Coimbatore metro city developer sir, எங்கள் பாஸு, எங்களோட நண்பர், உயிர் நண்பர், அவருடைய குடும்பத்தாருக்கு இவர் வந்து இது வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணி இன்றைக்கி எல்லாத்துக்கும் லீவ் விட்டு எங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து அருமையான படத்தை பார்க்க வச்சுருக்காரு. தலைவர் மீண்டும் மீண்டும் நூறாண்டு வாழணும், நல்ல படம் ரிலீஸ் கொடுக்கணும். அதே மாதிரி எங்கள் மெட்ரோ சிட்டி நண்பர் வந்து முரளிதரன் கிரிதன், அவர் இன்னமும் இதே மாதிரி தலைவருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா கோயம்புத்தூர் பொறுத்தவரைக்கும் நல்லா கிராண்டாக கொண்டாடணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம் சார். நன்றி, thank you.